Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் ஜமா இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஜமா வந்து ஆல்ரெடி தேட்டரிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன டைமில் நல்ல கிரிட்டிக்கலி நல்ல ரிவ்யூஸ் கிடச்சிது. படம் டீசெண்டாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் வந்து இப்போ அமேசான் ப்ரைம் ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. நான் ஓடிடியில் தான் பார்த்தேன். ஸோ ஏன் ஓடிடியில் பார்த்தேன் அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா தேட்டரில் பார்த்துருக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு படம் ஜமா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தமிழ் சினிமா காமிச்சிது. நிறையா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இருந்தது. ஸோ அதெல்லாமே டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். இந்த படத்தை வந்து எழுதி இயக்கி நடிச்சிருக்காரு பாரி இளவழகன் அப்படிங்கிறவர். ஸோ இவர் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபைண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை மாதிரி ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அதை தாண்டி சூப்பராக டைரக்ட் பண்ணியிருக்காரு. டைலாக்ஸ்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அவரை பற்றி டீட்டெயிலாக இன்னும் பார்க்கலாம். படம் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து அந்த தெருக்கூத்தை சார்ந்த ஒரு சப்ஜெக்ட்டுங்க. தெருக்கூத்துலாம் நடக்கும்ல, இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த மாதிரி ஒரு கான்செப்ட் சூஸ் பண்ணி அங்கே தான் ஷூட்டிங்கும் போச்சுன்னு நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி எடுத்த படம் தான் ஜமா. ஜமா அப்படின்னா நிறைய பேருக்கு தமிழ் படமா அப்படின்லாம் டவுட் வந்தது. ஆனால் ஜமானா என்ன அப்படிங்கிறத சூப்பரான ஒ ஒரு கதையை வச்சு அழகாக ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு டேரக்டர். இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு இளையராஜா. இளையராஜாவோட மியூசிக்கோட அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த டைலாக்லாம் சேர்ந்து பார்க்கும்போது ஐயோ வேறு லெவலில் இருந்ததுங்க. இதை கொண்டாட வேண்டிய ஒரு திரைப்படம் தான் ஜமா. நம்ம கொண்டாடினோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் கொண்டாடலை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நானும் ஓடிடியில் பார்த்தேன். ஏன் ஓடிடியில் பார்த்தேன்னு ஒரு வருத்தம் எனக்கு இப்போ இருந்தது அப்படிங்கிறது படம் பார்த்து முடிச்சோன்னே அந்த ஃபீல் ஆச்சு. இந்த படத்தில் வந்து அம்மு அபிராமி அவங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சேத்தன் இவர் வந்து உங்களுக்கே தெரியும். சேத்தன் சார் வந்து நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்காரு, தமிழில் சீரியல் சொல்லுவாங்க. அதை தாண்டி நிறைய படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் இவருக்கு ஒரு சரியான ரோலு. அவர் நடித்த படங்கள்லேயே திரைப்படங்கள்லேயே அவரோட one of the best performance அப்படின்னா ஜமாலை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பயங்கரமான ஆக்டிங் ஒன்று கொடுத்துருக்காரு, ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு சேத்தன். அது வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க. எல்லாமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்த ஒரு படம் தான் இந்த ஜமாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெருக்கூத்து கலைஞர்கள் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஒரு சில பாலிடிக்ஸ் நடக்குது. அதில் வந்து ஹீரோ வந்து வளர்ந்து வந்தாரா இல்லையா, அவருக்கான வேடம் கிடச்சிதா இல்லையா, அவர் நினச்சது அவருக்கு கிடச்சிதா, அவரோட ஜம்மா அவருக்கு கிடச்சிதா, அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிதா அப்படிங்கிறது தான் படம். ஸோ ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவர் வந்து அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஜம்மா மேலே அவருக்கு இருந்த ஒரு ஆசை, அந்த ஜம்மா நம்புது அப்படிங்கிற ஒரு திங்கிங், இதெல்லாம் வந்து அவர் எந்த அளவு ஒரு எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போச்சு அப்படிங்கிற அளவு தான் படத்தை டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு டேரக்டர் அண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலுங்க. இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இதே மாதிரி ஒரு டேரக்ஷனும் பண்ணி இதே மாதிரி சூப்பரான டைலாக்ஸும் பண்ண முடியும் அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸில் ஒன் ஆஃப் the best அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் நிறைய பெரிய ஒரு ரெஜிஸ்டர்ட் ஃபேஸ் கிடையாது, அதே மாதிரி பெரிய டேரக்டர் கிடையாது. ஆனாலும் என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பர்ஃபார்மன்ஸும் கொடுத்து அருமையான படமும் தான் கொடுத்துருக்காரு பாரி அவர்கள். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழ் சினிமாவின் ஒரு பயங்கரமான ஃபைன். நீங்கள் நிறைய இதே மாதிரி படங்கள் பண்ணுங்கள், அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்டான ஜானஸில் ஹீரோவாகவும் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கீங்க இந்த படத்தில். இந்த மாதிரி ரோல்ஸ் அவ்வளோ சீக்கிரம் யாரும் எடுத்து பண்ண மாட்டாங்க. அந்த கலைஞர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட ஸ்லாங் எப்படி இருக்கும், அவங்களோட பாவனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பராக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பார். ஹீரோவாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும் பாரி அவர்கள். அம்மு அபிராமி அவங்களுக்கு கொடுத்திருந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு டீசெண்டான ரோல் கொடுத்துருக்காரு டேரக்டர் அவங்களுக்கு, அதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்த எல்லார்களுமே, எல்லா நடிகர்களுமே சரி ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எஸ்பெஷலி அந்த பூனைன்னு ஒரு கேரக்டரில் ஒருத்தர் பண்ணியிருந்தார், அது ரொம்ப அருமையாக இருந்ததுங்க அந்த கேரக்டர். அந்த அந்த கேரக்டர் படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகும். அது மாதிரி ஒரு சூப்பரான கேரக்டர். அது மட்டுமின்றி எல்லா கேரக்டர்ஸும் படத்தில் வர எல்லா கேரக்டர்ஸாக இருக்கட்டும், அந்த ஜமாவில் இருக்கிற எல்லாருமா இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். இந்த படம் எல்லாருமே பார்க்கலாம், அது மாதிரி ஒரு படம் தான். அது மாதிரி ஹீரோட அம்மா ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க, அவங்க ரோலும் அவங்களோட ரோல் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அவங்களுக்கும் நிறைய படங்கள் வரப்போது, நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க தமிழில். இதெல்லாம் எப்படி இருக்க, படம் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னு பிரித்து பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. செகண்ட் ஆஃப் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருந்தாலும் நல்லாவே போச்சு. ஸோ ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்குது, தாராளமாக பாருங்கள் அப்படின்னே சொல்லுவேன். ரொம்ப அருமையான ஒரு தமிழ் திரைப்படம். இளையராஜாவோட இசையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், வேறு லெவலில் இருக்குங்க. கேட்கவே அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ஐயோ வேறு லெவல் ஒரு வைப்பை க்ரியேட் பண்ணுது அப்படின்னே சொல்லுவேன். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னா, ஒரு சூப்பரான நல்ல திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஜமா அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு சினிமா சித்த சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, three point two five out of five. Miss பண்ணாமல் இந்த படத்தை பார்த்துருங்க. Thanks for வாட்சிங்.